கட்சி துவக்கம், தேர்தலில் போட்டியிடுவதாக அறிவிப்பது, பூத் கமிட்டி ஃபார்மேஷன், உறுப்பினர் சேர்க்கை, இது எல்லாமே அரசியல் களத்தில் வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றதுதான் நிதர்சனம். இதையும் மீறி இவர் களம் இறங்கல, இல்ல களத்துக்கு வரல அப்படின்னு இவங்க மீன் பண்றது என்னன்னா, நேரடியா வந்து மக்களை சந்திக்கல, நேரடியா வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கல அப்படின்றதுதான். ஸோ நேரடியா வந்து மக்களை சந்திக்கலன்றது கூட இவங்களோட பெரிய கன்சர்ன் இல்லை, நேரடியா வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கல அப்படின்றதுதான். இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தா, பத்திரிகையாளர்கள் கேட்கப்படும் கேள்வியானது மக்களுடைய அன்றாட பிரச்சனைகள் என்ன, மக்களுடைய அன்றாட பிரச்சனைகள் பற்றி உங்களுடைய புரிதல் என்ன, மக்கள் நலன் சார்பாக நீங்க வைத்திருக்கும் திட்டங்கள் என்ன, மக்களோட பொருளாதார பிரச்சனைகள் என்ன, ஒன்றிய அரசோட இணக்கமாக செயல்படுவதனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன லாபம், ஒன்றிய அரசோட இணக்கமாக செயல்படாததனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன லாபம், இது போன்ற ஆக்கப்பூர்வமான கேள்விகளை கேட்க போறாங்களான்னு கேட்டா இல்ல. இவங்க கேட்க போறது